السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. الحمد لله, அல்லாஹ்வின் அருளால் ஆரோக்கியமாக அதிகாலை எழுந்து அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலம் முழுவதும் நமக்கும் நம்ம சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீவை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குறைகளை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா நன்மைகளையும் தருவானாக. எல்லா தீங்குகள், திடீர் ஆபத்துகள், வாகன விபத்துகள், கடுமையான சோதனைகள், மருத்துவமனை செலவுகள் அனைத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. தினந்தோறும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களை படித்து கேட்டு அதன்படி வாழ்ந்து அதனுடைய பரக்காத்துகளை ஈருலகத்திலும் பெற்றுக்கொள்ள அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லம். வ அன் அபீ ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற நபித்தோழர் அறிவிக்கின்ற ஹதீஸ். கால நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் விசாலி ஃபி Saum. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பில் தொடர்ந்து நோற்பதை விட்டும் தடை செய்தார்கள். வகால லஹு ரஜுலுன், அப்போது ஒரு மனிதர் நபியிடத்தில் கேட்டார், இன்னக்க துவாசிலு யா ரசூலல்லாஹ், நீங்கள் தொடர்ந்து நோன்பு நோக்கிறீர்களே. கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் கூறினார்கள், வ ஐயுக்கும் மிஸ்லி, உங்களில் யார் என்னை போன்று இருக்கிறேன். இன்னி அபீத்து யுத்இமுனி ரப்பி வ யஸ்கினி, நான் இரவில் இருக்கிறேன், என்னுடைய ரப்பு எனக்கு உணவளிக்கிறான், அருந்துவதற்கு பானம் தருகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். முத்தஃபக்குன் அலைஹி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர் நோன்பு வைப்பாங்க. தொடர் நோன்புன்னா சௌம விசால், இஃப்தார் நேரம் வந்ததுக்கு பிறகு நோன்பு திறக்காமல் அப்படியே எதுவும் சாப்பிடாமல் இருந்துக்கிறது, சகரும் எதுவும் சாப்பிட்றாம தொடர்ந்து நோன்பு இருக்கிறப்ப சௌம விசால்னு சொல்லப்படும். 3 நாள் 4 நாள் அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருப்பாங்க. அப்போ அந்த நோன்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய உம்மத்திற்கு தடுத்தாங்க, இந்த மாதிரி தொடர் நோன்பு வைக்காதீங்க அப்படின்னா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொடர் நோன்பு வைக்கிறதை பார்த்துட்டு சஹாபாக்களும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ரசூல்லா பார்த்தா அப்படியே அவங்க பின்பற்றுவாங்கல்ல. பார்த்தா என்ன ஆகி போச்சு, நடக்க முடியலை, தொழுவுறதுக்கு நடந்து வர முடியலை, பலகீனம், உடலில் உள்ள தெம்பு இல்லை, இதை தொடர்ந்து சாப்பிடாமல் இருந்தால் இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு கேட்டாங்க, என்னாச்சு இவங்க இப்படி நடந்து வர்றாங்களே, இவ்வளோ பலகீனமாகிட்டாங்களே. அப்போ சொன்னாங்க, இவங்க தொடர் நோன்பு வச்சுருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அவங்கள இஃப்தார் சாப்பிட சொன்னாங்க, நோன்பு திறக்க சொல்லிட்டு சொன்னாங்க, ஏன் இப்படி செய்கிறீங்க? அப்போ அவங்க நீங்கள் நோன்பு வைக்கிறீங்கல்ல தொடர்ந்துன்னு கேட்டப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு என் ரப்பு உணவளிக்கிறான், குடிப்பதற்கு பானம் கொடுக்கின்றான் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் உங்களில் யார் என்னை மாதிரி இருக்கிறீங்க, என் ரப்பின் பொறுத்தந்து எனக்கு உதவி கிடைக்கிறது, குடிப்பதற்கு பானம் தருகின்றான், சாப்பிட உணவு தருகின்றான். நாங்கள் எல்லாத்துக்கும் ரப்பு தானே தர்றான் அப்படின்னு நினைக்கலாம். உண்மையிலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மானசீகமான தொடர்பு அல்லாஹ் வச்சுருந்தான். ரசூலுல்லாஹ் மாதிரி நம்ம நினச்சா கூட சிந்திச்சா கூட இருக்க முடியாது. ஏன்னா அவங்க அல்லாஹ்வுடைய தொடர்புலேயே இருந்தாங்க. நம்மால் கொஞ்ச நேரம் கூட சாப்பிடாமல் இருக்க மாட்டோம். ஏதாவது ஒன்று உடலில் சாப்பிட்டு கொண்டே இருக்க வேண்டும். அது உணவோ நீரோ, அவ்வப்போது நம்ம உடம்புக்கு ஏதாவது ஒன்று போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது கொஞ்சம் ஸ்டடியாக இருக்கும். காலையில் வெள்ளனமாக எந்திரிச்சிட்டா காலையிலே பசிக்க ஆரம்பிச்சிடும். வெள்ளனமாக எழுந்திரிச்சு பாருங்கள், 4:30 மணிக்கு என் தாஜத் தொழு பாருங்கள், அப்போவே பசிக்க ஆரம்பிச்சு. அப்போ நம்மளுடைய உடல் பலகீனம் இயற்கையாக அல்லாஹ் அப்படித்தான் வச்சுருக்கான். நோம்பினுடைய பரக்கத்து நம்ம மற்ற காலத்தை நம்மளால் இருக்க முடியும். நோம்பில் இருக்கணும்னா நோம்பினுடைய பரக்கத்து அல்லாஹ் அதை ஏற்பாடு செஞ்சுருக்கான். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாப்பிடாம அப்படியே இருந்துருவாங்க. சஹாபாக்கள்கிட்ட பகல் நேரத்தில் வந்து ஏதாச்சும் இருக்கான்னு கேட்பாங்க சாப்பிட. மனைவிமார்கள் வீட்டில் வந்து கேட்பாங்க, சாப்பிட எதுவுமே இல்லாட்டி அப்படியே ரசூல் ஸல்லல்லாஹு நோன்பு வச்சுருவாங்களாம் பகல் நேரத்தில். அப்படியே நோன்பு கண்டிப்பாக சாப்பிடாம இருந்துருவாங்க. இப்படி நம்மளால் இருக்க முடியாது. அதே மாதிரி தான் தொடர் நோன்பு. காரணம் என்ன? அல்லாஹ் ரசூலுல்லாவுக்கு உணவளிக்கிறான்டா என்ன அர்த்தம்? சொர்க்கத்து உணவை அல்லாஹ் கொடுக்கின்றானா ரசூல் ஸல்லல்லாஹு அவங்களுக்கு. சொர்க்கத்தினுடைய பானத்தை நபியவர்களுக்கு அல்லாஹ் தருகின்றானா. இதற்கு விளக்கங்கள் அறிஞர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வோடு மானசீகமான தொடர்பு கொண்டு இருந்தாங்க.
அந்த இறை காதல்ல ரசூலுல்லாவோடு ஒன்றி இருந்தாங்க, அல்லாஹ்வோடு நெருக்கத்தில் இருந்தாங்க, ஆழ்ந்த நித்திரையில் ரசூலுல்லாஹ் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு உணவு பானம்லாம் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. பொதுவாக ஒருத்தர் வந்து ஒருத்தர் மீது அன்பு வச்சுட்டா சொல்லுவோம்ல, கண்ணுக்காதே தெரியாத அளவுக்கு இப்படி நடந்துக்கிறானே அப்படின்னு, ஒன்றுமே தெரியாத அந்த அளவுக்கு இவ்வளவு பிரியமாக இருக்கிறாருப்பா. அந்த மாதிரி உண்மையான அந்த வார்த்தைக்கு அர்த்தம்ங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை நேசித்த அந்த காதல், அந்த அன்பு தான். அப்போ அந்த அன்பு, அல்லாஹ் மீது உள்ள அந்த தேட்டம் அவங்களுக்கு எந்த பசியோ உணவையோ தேடாது என்பதையும் இதனுடைய ஹதீஸ்க்கு விளக்கம் சொல்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு நிலைமை நமக்கு வராது, வருவதற்கு வாய்ப்பு இல்லை. முயற்சி எடுப்போம். ஏன்னா நம்ம ரசூல்லா போன்ற மனிதர்கள் அல்ல. நாம் சில சில மனிதர்கள் புனிதர்கள். பிரத்யேகமான ஒரு சக்தியும் பிரத்யேகமான ஒரு தன்மையும் அல்லாஹ் ரசூலுல்லாவுக்கு தந்தான். நமக்கு அப்படி அல்ல. அதனால் நமக்கு எப்படி தோதுவோ அந்த மாதிரி நம்ம வச்சுக்கிறலாம். நம்ம தொடர்ந்து நோன்பு வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு இபாதத்து செஞ்சு உடலை வருத்திக்கிறது, அதே மாதிரி எதுவும் சாப்பிடாம உடலை வருத்திக்கிட்டா அதனால் என்ன ஆகும்? பலவிதமான சிரமங்கள். அடுத்து அந்த அமல்ல ஆர்வம் இல்லாமல் போயிடும். அடுத்து அந்த அமல்ல ஆர்வம் இல்லாமல் போயிடும். இந்த 2-3 நாள் நோன்பு வச்சுட்டா அடுத்து நோன்பு வைக்க போடா தான் 3 நாள் வச்சு இந்த பாடாக போச்சு சொல்லுவோம். அப்படியா நம்ம போயிடுவோம். அதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி நோன்பை தடுத்தாங்க. அடுத்து ஒரு முக்கியமான ஹதீஸ், நோன்பு திறக்கும்போது எந்த வார்த்தையை சொல்லணும்? நோன்பு திறக்கிற நேரம் இருக்கிறதே ரொம்ப முக்கியமான நேரம். குறிப்பாக துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம், கபூல் செய்யப்படக்கூடிய நேரம். பகல் முழுவதும் பட்னி இருந்து அந்த பட்னி பசியில் இந்த பசியை உணர்றவன் அல்லாஹ் தான். நோன்பு வச்ச அந்த பட்னியை வந்து நம்ம யார்கிட்டையும் போய் சொல்ல முடியாது. பசிக்குதுன்னு சொல்ல முடியுமே தவிர எவ்வளவு பசிக்குது அப்படிங்கிறத அல்லாஹ் ஒருவன் தான் அதை உணர்வான். அப்போ அந்த பசி பட்டினி நோம்பு காலத்தில் அல்லாவுக்காகவே இருக்கும். அல்லாஹ் நீ சொன்ன அதனால் பேசாம எல்லாம் இருக்குது, உணவு இருக்குது, எல்லாமே இருக்குது, நல்ல ஜூஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்போ வச்சுட்டு கூட எல்லாம் கஞ்சி வடை எல்லாம் இருந்தும் கூட ஏன் நிறைய பேருக்கு இயற்கையான பழக்கம் இந்த பொடி போடுறது, இந்த சிகரெட் பிடிக்கிறது, இது எல்லாம் இருந்தும் கூட, எல்லா டேஸ்ட்டும் இருந்தும் கூட, அல்லாஹ் நீ சொன்னதுனால நாங்கள் எல்லாத்தையும் விட்டுறோம், கட்டுப்படுத்தி இருக்கோம் நீ சொன்னதுனால அப்படின்னு இருக்கிற அந்த பசியை அல்லாஹ் உணர்கிறான். அதனால் அந்த பசியை உணரக்கூடிய இறைவன் அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் உடனேயே கபூல் செய்கின்றான். அதனால் ரொம்ப முக்கியமான நேரம் அந்த நோன்பு திறக்கிற நேரம். அதை நாம் பயன்படுத்த வேண்டும். வெறுமனே சத்தம் போட்டு கூச்சலிட்டு கொண்டு சில இந்த பொருட்களுக்காக நம்ம என்ன செய்யக்கூடாது, உணவுகளுக்காக ஆதாரங்களுக்கு அதெல்லாம் ஏற்பாடு செய்யணும். அதோட துவாவில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். பாருங்க, நோம்பு திறக்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன துவா ஓதுனாங்கன்றது. வானிபுனி உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா, இப்னு உமர் ரதியல்லாஹு என்கிற நபித்தோழர் அறிவிக்கிறாங்க, கால் கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா அஃப்தர, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு திறந்த பொழுது, நோன்பு திறந்து விட்டால் கால சொல்லுவாங்க, தஹபல் லமஉ, தாகம் தீர்ந்து தணிந்து விட்டது, அபுத்தல்லத்தில் உருகு, நரம்புகள் நனைந்து விட்டன, வசபத்தில் அஜ்ரு இன்ஷா அல்லாஹ், கூலி அல்லாஹ் நாடினால் தரிபட்டு விட்டது, உறுதியாகிவிட்டது. ரவாஹ் அபூதாவூத். வான் முஆதிபுனு ஜஹ்ரா ரதியல்லாஹு அன்ஹுமா கால் இன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான இதா அஃப்தர, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு திறந்து விட்டால் கால சொல்லுவாங்க, அல்லாஹும்ம லக்க சும்து, யா அல்லாஹ் உனக்காகவே நோன்பு வைத்தேன், வலா ரிஸ்கிக்க அஃப்தர்த்து, உன்னுடைய உணவின் மூலமாக நோன்பு திறந்து விட்டேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார். ரவாஹ் அபூதாவூத். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நோன்பு திறக்கும்போது நிய்யத்து சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லுவோம். நோன்பு திறக்கும்போது அப்படி இல்லைங்க, நிய்யத்து கிடையாது. நோன்பு திறக்கும்போது நிய்யத்து கிடையாது. நோன்பு திறக்கிறதுக்கு துவாவும் கிடையாது. நோன்பு வைக்கிறதுக்கு நிய்யத்து இருக்கு. நவைத்துனால என்ன அர்த்தம்? நான் நிய்யத்து வைக்கிறேன்னு அர்த்தம். நோன்பு வைக்கிறதுக்கு சாப்பிட்டு, நோன்பு திறக்கிறதுக்கு நிய்யத்து இல்லை. ஏன் நோன்பு திறக்கிறதுக்கு துவாவும் இல்லை. நோன்பு திறந்த பிறகுதான் துவா. இது நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை அப்தர நோன்பு திறந்து விட்டால், நோன்பு திறந்துட்டா சொல்லுவாங்க தஹபல் லமஉ, நல்லா தாக தீர்ந்துருச்சு, நரம்புகள் நனைந்து விட்டது, கூலி உறுதியாகிவிட்டது. நோம்பு திறந்து விட்டால் சொல்லுவாங்க. இப்போ நம்ம வழக்கத்தில் சொல்கிறோம், நோன்பு திறக்கிற நியத்தை சொல்லிக் கொடுங்கிறோம். எந்த நியத்தும் இல்லை, நம்ம அப்படியே பழகிட்டோம். அந்த துவாவே நோன்பு திறக்க முன்னால் துவாவே இல்லை. நோன்பு திறந்த பிறகுதான் இதை ஓதணும். அப்போ என்ன செய்யணும்? பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிச்சிடலாம். சரி, அப்போ சொல்லித்தராங்களே, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா மக்களுக்கு ஒரு ஞாபகம் ஊட்டுவதற்காக வேண்டி, துவாவை ஞாபகம் ஊட்டுவதற்காக வேண்டி சொல்லித்தராங்க, ஒரு தப்பு இல்லை. சொல்லாட்டியும் தப்பு இல்லை. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், நோன்பு திறந்து கொள்ளுங்கள் போதும். நோன்பு திறக்க நேரம் ஆச்சு, நோன்பு திறந்து கொள்ளுங்கள் போதும், இதுவே போதும். நம்ம பழகி பழகி போனதுனால நோன்பு திறக்க நியத்தை சொல்லிக் கொடுங்க, நோன்பு திறக்க நியத்தை சொல்லிக் கொடுங்க, அப்படி நியத்துன்ற வார்த்தை இல்லை. நோம்பு திறந்து விட்டால்தான், அதுவும் நோம்பு திறந்து விட்டு துவா. இன்னொன்று பாருங்க, அந்த துவாவையும் பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன துவா ஓதுறாங்க, இந்த துவா நம்ம இன்ஷா அல்லாஹ் ஓத கற்றுக்கங்க. அற்புதமான வார்த்தை. தஹபல் லமஉ வபுத்தல்லத்தில் உருஹு வசபத்தில் அஜ்ரு இன்ஷா அல்லாஹ். ரசூலுல்லாஹ் அந்த எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை சொல்கிறாங்க. தாகம் தீர்ந்துருச்சு. இவ்வளோ தாகத்தில் பட்டினி கிடந்த பிறகு அந்த ஒரு மிடல் தண்ணி குடிச்சோன்னே தாகம் தீர்ந்துருச்சு, நரம்பெல்லாம் நனைஞ்சிருச்சு, கூலி உறுதியாயிருச்சு, அல்லாஹ் கொடுப்பான் நம்பிக்கை அந்த வார்த்தை. இதில் பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு திறந்த பிறகு சொன்ன அற்புதமான இந்த துவா, இதை நம்ம ஓதணும். முன்னாடி தெரிஞ்சாலும் ஓதலாம். அடுத்து பாருங்க, அல்லாஹும்ம லக்க சும்து வலா ரிஸ்கிக்க அஃப்தர்த்து, அல்லாஹும்ம லக்க சும்து வலா ரிஸ்கிக்க அஃப்தர்த்து. ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை இவ்வளவுதான். அல்லாஹும்ம லக்க சும்து வலா ரிஸ்கிக்க அஃப்தர்த்து, இதுதான். நோம்பு திறந்த பிறகு சொல்லணும், அது நிய்யத்து இல்லை. நோம்பு திறந்த பிறகு சொல்லணும், அதுக்கு முன்னால் சொன்னால் தப்பு இல்லை. அந்த வார்த்தையும் கூட நம்ம என்ன சொல்கிறோம், ஒபி காமந்து வாழைக்கு தவக்கல்து, இது ரெண்டு எக்ஸ்ட்ரா. இப்போ ரசூல்லா சொன்னது அல்லாஹ்வுக்கு சும்து வாலா ரிஸ்கிக்க அப்தர்த்து, நம்ம எக்ஸ்ட்ரா சொல்கிறோமே வாழைக்கு தவக்கல்து அதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா தப்பு இல்லை. ஹதீஸ்ல இது வந்திருக்கு. அந்த வார்த்தை எக்ஸ்ட்ரா நம்ம சொல்கிறோம். அந்த வார்த்தை வந்து நல்ல அர்த்தமுள்ள வார்த்தை. ஒபிக்க ஆமன்து, அல்லாஹ் உன்னை நான் ஈமான் கொண்டேன், வாழைக்க தவக்கல்து உன்மீதே நான் நம்பிக்கை வச்சிருக்கேன், தப்பு இல்லை. ஏன்னா அது துவாவுடைய நேரங்கிறதுனால, கபுலா நேரங்கிறதுனால அல்லாஹ்விடத்துல துவாவை நிறைய செய்யணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இது சொன்ன சிறந்தது.
இல்லை நம்ம சொல்கிறோம், ஏன்னா அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிறோம், அதுவும் சொல்லலாம். துவாவுடைய நேரங்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹதீஸில் வரக்கூடிய அந்த வார்த்தையை சொல்கிறது ஆக உயர்ந்த சிறப்பு. குறிப்பாக இந்த தஹபல் லமஉ அதை சொல்லி அல்லாட்ட கேளுங்க. நோன்பு வச்ச பிறகு ரசூல்லா சொன்ன அதே வார்த்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த நோம்பினுடைய முழு நன்மையை தருவான். ஹதீஸின்படி அமல் செய்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன்.